வணக்கம். எங்கள் வலைதளத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். சிறகை விரி சிகரம் தொடு மகளிர் அமைப்பில் 17/1/25 மகளிருக்கான பொது அறிவு வினாடி வினா வாட்ஸ்அப் குழு மூலம் நடத்தப்பட்டது. அதில் விடைகள் அவரவர் தனிப்பதிவில் அனுப்பிவிட்டு விடையளித்தேன் என்று பெயர் மட்டும் வினாவிற்கு கீழ் பதிவிட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தைச் சேர்ந்த ஆசிரியர் சசிகலா நாகராஜன், மலேசியா நாட்டைச் சார்ந்த ஆசிரியர் ஸ்ரீ, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி ஆசிரியர் வே. புவியரசி, பெண்ணாடம் வரலட்சுமி தமிழ்ச்செல்வன் ஆகியோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். மாணவர் உலகம் பகுதியில் புரட்சிக் கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடல் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி பாடலை சிறப்பாக பாடி அரியலூர் மாவட்டம் ஐயப்பநாயக்கன்பேட்டை மாணவி ரோஷினி சண்முகம் 8ஆம் வகுப்பு, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி மாணவி வே. ஆசிகா 7ஆம் வகுப்பு, மாணவி மு. யாழினி 8ஆம் வகுப்பு, மாணவி கே. கிருத்திகா 7ஆம் வகுப்பு ஆகியோர் மிக அழகாக பாடி வெற்றி பெற்றனர். அனைவருக்கும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு, பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் மற்றும் கிட்ஸி மழலையர் பள்ளி இணைந்து அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவப்படுத்தியது. நன்றி, வணக்கம்.